சற்று ரத்தன சுருக்கமாக வாழ்த்துறை வழங்குமாறு தயவு செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அருமையான விழாவில் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறந்த விழாவை வருடா வருடம் நடத்தி கொண்டிருக்கும் தாராபுரம் Jeevan TV உரிமையாளர், நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வில் முதல் 2 இடங்களை பிடித்த தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கும் இந்த விழாவை கலந்து கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் முதலில் மதிப்பிற்குரியவர்கள். அந்த ஆசிரியர் பெருமக்களை அவர்களை உருவாக்கி மிகச்சிறந்த மாணவர்களாக உருவாக்கி அவர்களை நல்ல மதிப்பெண் பெற வைத்த ஆசிரியர் பெருமக்களை முதற்கண் வாழ்த்துகிறேன். அதே போல அவர்களது பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு குடும்ப ஏற்பாட்டை, குடும்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிற பெற்றோர்கள், அவர்கள் இல்லாமல் அந்த குழந்தைகள் இந்த சிறந்த மதிப்பெண்களை பெற்றிருக்க முடியாது. அந்த பெற்றோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக இந்த குழந்தைகள் இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் அரசு பள்ளியில் படித்தவர்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் இந்த மேடையில் வீற்றிருக்கும் என்னை போன்ற அனைத்து பொறுப்பாளர்களும் சிறப்பு விருந்தினர்களும் அரசு பள்ளியில் தான் படித்தவர்கள். அதே போல ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் பெரும்பாலானோர் ஆசிரியர் பெருமக்கள். அவர்கள் அனைவருமே அரசு பள்ளியில் தான் படித்தவர்கள். அவர்கள் சிறந்த மனிதர்களாக, சிறந்த நிர்வாகிகளாக, சிறந்த ஆசிரியர்களாக உருவாகி இருக்கிறார்கள். அதே போல நீங்களும் சிறந்த மனிதர்களாக முதலில் வர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாகத்தான் நீங்கள் சிறந்த ஒவ்வொரு துறையிலும் சிறந்தவர்களாக வளர வேண்டும். அதற்காக என்னை போன்றவர்களும் மேடையில் வீற்றிருக்கும் நிர்வாகிகளும் நிர்வாகிகள் அனைவரும் உங்களுக்கு வருடாவருடம் இந்த விழாவை நடத்த உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு 10ஆம் வகுப்பில் பரிசு பெற வந்திருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களை மீண்டும் ஒருமுறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் திரு ரத்னசாமி ஐயா அவர்கள்.
சேசையன்பாளையம்.